நமஸ்தே. பரம் கருண பரம்ஜோதி ஆலய தரிசனம் நடைபெற உள்ளது. இந்த தரிசனத்தில் பகவத் பாந்தவிய பூஜை நடைபெறும். இகத்தில் காரிய சித்தி பெற, பரத்தில் உள் உரையாடல் இல்லாத நிலை பெற பரம்கருண பரம்ஜோதி அனுகிரகம் செய்கிறார்கள். பரம்கருண பரம்ஜோதி ஆலய தரிசனத்தின் முக்கியத்துவம். காரிய சித்தி என்றால் குறிக்கோள் அல்லது வெற்றியை அடைவது என்று பொருள். நம் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஒருவர் தனது விருப்பங்களை நிறைவேற்றும் பொருட்டு பல காரியங்களை எடுத்து செய்கிறார். அவைகளில் ஒரு சில காரியங்களை அவரால் செய்து முடிக்க முடிகிறது, பல காரியங்களை முடிக்க இயல்வதில்லை. நீதிமன்ற வழக்குகள், வீடு கட்டுதல், வங்கி கடன்கள், பதவி உயர்வு, விரும்பிய வேலை, வியாபார வாய்ப்புகள், முயற்சிகளில் வெற்றி போன்ற பலவற்றை உதாரணமாக கூறலாம். இது போன்ற பல விஷயங்கள் தாமதமாகிறது அல்லது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. ஒருவர் சாதிப்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் எவ்வளவு முயற்சித்தாலும் அவரின் சக்தி விரயமாகின்றதே தவிர நினைத்த பலன்கள் கிடைப்பதில்லை. வெற்றி தாமதமாவதற்கு ஒருவரின் புரோகிராம்களே காரணம். ஸ்ரீ பரம்ஜோதி நமது புரோகிராம்களை சீரமைத்து காரிய சித்தி தந்து அருள்வார். நீண்ட நாட்களாக அல்லது வருடங்களாக தாமதமாகிக் கொண்டிருக்கும் விருப்பங்களில் ஏதேனும் ஒரு விருப்பத்தை தேர்ந்தெடுத்து ஸ்ரீ பரம்ஜோதியிடம் காரிய சித்திக்கான ஆசீர்வாதம் வேண்டி ஆசி பெறலாம். இந்த பூஜையை நமது யூடியூப் சேனலில் ஜூன் 25 செவ்வாய்க்கிழமை நேரடியாக காலை 6 மணிக்கும் மறு ஒளிபரப்பு மதியம் 12 மற்றும் மாலை 6 மணிக்கும் காணலாம். நன்றி. நமஸ்தே.